அனைவருக்கும் ஜெய் பீம், வணக்கம். போக்குவரத்து துறை ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு உடனடியாக அழைத்து பேசி ஆவண செய்யுமாறும், தமிழர் திருநாள் நெருங்கி வரும் நேரத்திலே போக்குவரத்து ஊழியர்களும் மக்களின் நலனை கருத்தில் கொள்ளுமாறும், மேலும் நீண்ட நெடுங்கால போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளான அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு அரசு உடனடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதும், தமிழர் திருநாள் நெருங்குவதால் மக்களின் பயண நடவடிக்கைகளை கருத்தில் கொள்ளுமாறும், அதே போலவே போக்குவரத்து கழகத்தில் பணி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு சேர வேண்டிய தொகைகளையும், அதிலும் குறிப்பாக நீண்ட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அகவிலைப்படியினை அளித்து உதவிடுமாறும் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக அபயம் A.N. லெமூரியர் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பீம், வணக்கம்.